Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கும் மயில் செல்லம் நம்மளை தேடி வந்துட்டா. சாப்பாடு வச்சிருக்க, சாப்பிட்டுட்ருக்கா. அழகாக ஒரு காக்கா பக்கத்தில் போகிறா, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஆஹா, ரெண்டுக்குள்ளும் ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்கே. அமைதியாக ரெண்டு பேருமே ஒற்றுமையாக சாப்பிட்றாங்க. ஐ அழகு செல்லம், ஐ காக்கா பார்க்குறா, மயிலும் பார்க்குறா. தங்கக்குட்டி செல்லம், மயில் செல்லம், இங்கே பாருங்க. என்னடா இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறீங்க, பார்க்கவே ஆசையாக இருக்கே. தங்கக்குட்டி, எங்கள் பிளாக்கி வேறு பக்கத்தில் வர பார்க்குறாடா. ஏ பிளாக்கி அந்த பக்கம் ஓடிருங்க. ஏ பிளாக்கி போயிட்டா. செல்லம், மயிலே, மயில் செல்லம், இங்கே பாருங்க. ஏய் காக்கா செல்லம், நீங்களும் பார்க்குறீங்களா? அழகு தங்கங்களா? என்னப்பா இது இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறீங்க, பார்க்கவே ஆசையாக இருக்கே. சூப்பர்டா செல்லக்குட்டிகளா. கிட்டால வரட்டுமா? என் செல்லமே உங்களை தொடணும்னு ஆசையாக இருக்குடா, பக்கத்தில் வரட்டுமா? சரி சரி, இப்போ பக்கத்தில் போக வேண்டாம், பறந்துட்டாங்கன்னா வம்பு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நல்லா பழகிடுவாங்க, தினமும் பார்க்க வராங்க. அழகு தங்கங்களா. ஐ மயில் செல்லம், என் குரலை கேட்டாவே பார்க்குறீங்க. ஆஹா, நீ சாப்பிடு நான் சாப்பிட்றேன்னு ஒவ்வொன்றா சாப்பிட்றாங்க அழகா. ஐ தங்கம், இதான் இன்னொரு செல்லம் பறந்து வர பார்க்குறா. அழகு, ஐ வந்துட்டா வந்துட்டா. செல்லக்குட்டிகளா இங்கே பாருங்க. அழகு செல்லம், ஏன் இங்கே பாருங்களேன்.